மற்றுப் பற்றெனக் கின்றி நின்திரு பாதமே மனம் பாவித்தேன் பெற்றெழும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழும் தேத்தும் சீர்க்கறை ஊரிற் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. சொல்லும் நா நமச்சிவாயவே. மற்றுப் பற்றெனக் கின்றி நின்திரு பாதமே மனம் பாவித்தேன் பெற்றெழும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழும் தேத்தும் சீர்க்கறை ஊரிற் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. சொல்லும் நா நமச்சிவாயவே. மற்றுப் பற்றெனக் கின்றி நின்திரு பாதமே மனம் பாவித்தேன் பெற்றெழும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழும் தேத்தும் சீர்க்கறை ஊரிற் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே. சொல்லும் நா நமச்சிவாயவே.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.